வணக்கம். துலா ராசி நேயர்களுக்கு வணக்கம். குரு பெயர்ச்சி இன்னும் சில தினங்களில் குரு பெயர்ச்சி துலா ராசி நேயர்களின் தலையெழுத்தை மாற்றுமா, நம்பலாமா? துலா ராசியை பொறுத்த மட்டில் தராசு என்ற சின்னத்திற்கு பொருத்தமானவர்கள் நீங்கள். உங்கள் ராசிக்கு தராசு சின்னம் தான் வரும். நேர்மை, உழைப்பு, கலை ரசிப்பது அல்லது வடிப்பது, இதில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். நகைச்சுவை உணர்வு உண்டு. எல்லோரையும் மகிழ்வித்து நீங்களும் மகிழ்வீர்கள். இந்த காலகட்டங்கள், கடந்த காலகட்டங்கள் 10 ஆண்டுகளாக துலா ராசிக்கு ஏழரை சனியெல்லாம் விலகி போச்சு. ஆனால் நிறைய ஜென்மத்தில் கேது அமர்ந்து கொண்டு நிறைய சங்கடங்களை கொடுத்து வந்தது. அது முடிந்த, அதாவது ஜென்ம கேது முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது அஷ்டம குரு நான் வரேன், நான் உங்களுக்கு துன்பங்களை கொடுப்பேன், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் தடுத்துக்குங்க அப்படின்ற மாதிரி அந்த அஷ்டம குரு இன்னும் சில தினங்களில் விரல விட்டு என்ற தினங்களில் மாறுகிறார் குரு பகவான். உலகத்தில் உள்ள அனைத்து ராசி மக்களுக்கு, ஆண் பெண்கள் அனைவருக்குமே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் அவரே, புத்திரகாரகன், குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். ஒரு நல்ல வேலை கிடைக்குதுன்னா அதுக்கு குரு பகவான் காரணமாக இருப்பார். திருமணம் ஆகவில்லை என்றால் ஜோசியரிடம் போய் ஜாதகம் பார்த்தீங்கன்னா குரு பலம் இன்னும் வரலங்க, அடுத்த வருஷம் குரு பலம் வந்துடுது, கல்யாணம் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அதே போல் இப்போ குரு பலம் பெறப்போகும் துளாராசி இழந்த வாழ்க்கையை மீண்டும் பெற முடியுமா என்றெல்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் புதிய நல்ல வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ளக்கூடிய நல்ல நேரம் நெருங்குகிறது. குரு பகவான் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்து ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பதாலும் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை தைரியம் வீரியம் அந்த ஸ்தானத்தை பார்ப்பதாலும், அடுத்து கும்ப ராசியை பார்ப்பதாலும் ஒன்பதாம் பார்வையாக அது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பிள்ளை வரம், குழந்தை வரம், பிள்ளை வரம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல பாவத்திற்கு குரு பார்வை 12 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறார். சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி யோகமான இடத்தில் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், 11ஆம் இடம் யோகங்களை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் பாவகிரகங்கள். அந்த சனி பகவான் நிறைய பண மலைகளை பொழியப் போகிறார். சனி பகவான் என்றால் நல்லவர். அவர் பார்த்தீங்கன்னா துலா ராசியில் மட்டும்தான் உச்சமாக இருப்பார். மற்ற எந்த ராசியிலும் உச்சம் இல்லை. அவர் சொந்த வீடான மகரம் கும்பத்திலையும் அவர் ஆட்சி பலன் தான் பெற்றிருக்கார். அதனால் ஆறாம் இடத்துல சனி பகவான். இப்பொழுது சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் மாற்றங்கள், அரசியல்வாதிகளாக இருந்தால் அதில் கூடுதல் பொறுப்பு, தேர்தலில் நின்றால் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது துலா ராசிகளுக்கு. இது நான் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். இது உங்களுடைய சுய ஜாதகம் அடிப்படையில் தான் எல்லாம் மாறும். உங்கள் ஜாதகம் நன்றாக இருந்தால் இப்போ உங்களுக்கு அப்படியே ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். நன்றி கெட்டவர்கள் என்றாவது நன்றின்னா என்னன்னு தெரியாத சில ஜென்மங்கள் உங்களை நெருங்குவார்கள். அங்கே கவனமாக இருந்துக்கணும், புரியுதுங்களா? பணம் வரும்போது அதுவும் கூட சேர்ந்து வரும். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து விலகி விலகி செல்வது நல்லது. நிறைய பேர்கள் வாழ்க்கையில், துளாராசி நேயர்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைகள் அதிகம். வேலை பறி போயிடுச்சு, எனக்கு வேலை இல்லை, புதிய வேலை செய்யலாமா, புதிய தொழில் துவங்கலாமா, வேலை துவங்கலாமா, வேலை செய்யலாமா, ஏன்னா போய் வேலை செஞ்சால் நல்லதா, இல்லை சுயமாக வியாபாரம் தொழில் செய்யலாமா, அப்படி இல்லை வேலை திரும்ப கிடைக்குமா, நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்குமா, இப்படி நிறைய ஆர்வத்தோடு காத்து கொண்டிருப்பீர்கள். என்ன செய்யணும்? குரு பெயர்ச்சிக்கு நேராக கோயிலுக்கு போங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அதாவது 2 வஸ்திரம் வாங்கிங்க. மஞ்சள் நிற வஸ்திரம் 2 வாங்கிங்க. ஒரு பிள்ளையார் வஸ்திரம் வாங்கிங்க. பிள்ளையார் துண்டு, பிள்ளையார் வஸ்திரம் வாங்கிங்க. முதல்ல பிள்ளையார் பாதத்தில் உங்களுடைய ஜாதகம் ஜெராக்ஸ் எடுத்துங்க. உங்கள் ஃபோட்டோ ஒன்று வச்சுங்க. அதை அந்த கோயில் பூஜாரி ஐயரிடம் கொடுத்து எனக்கு வேலை கிடைக்கணுமா, ஏன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்குது. வேலை கிடைக்கிறதுக்கு சொன்னீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான மந்திரங்கள் சொல்லுவாங்க.
குழந்தை பாக்கியம் வேணும்னா அதுக்குண்டான மந்திரங்கள் சொல்லுவாங்க. நிறைய பேர் என்ன சொன்னால் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறாங்க. அர்ச்சனை காமனாக பண்ணிடுவாங்க. அது பலன் கிடையாது. உங்களுக்கு என்ன குறையோ அது ஐயர்கிட்ட சத்தமில்லாமல் முல்லமாக சொல்லுங்கள். சார் ரொம்ப கடன் தொல்லையில் இருக்கேன் சார், எனக்கு கடன் தொல்லை நீங்கணும், நல்ல வேலை கிடைச்சா போதும் சார், நான் உழைக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வேண்டி அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. பிள்ளையாருக்கு பிள்ளையார் 9 கிரகங்கள் பிடிக்காத உடனே அந்த ஃபோட்டோவையும் அந்த ஜாதகத்தையும் திருப்பி எடுத்துங்க. மறுபடியும் குரு பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் யாரை கும்பிடணும்னு நிறைய பேர் சந்தேகப்படுவாங்க. குருவை கும்பிட்டா போதுமா, தட்சிணாமூர்த்தி கும்பிட்டுமா போதுமான்ட்டு. குரு செக்ரட்டரி, தட்சிணாமூர்த்தி பகவான் சிஎம். செக்ரட்டரியை பார்த்துட்டு சில விஷயங்களை சொல்லிவிட்டு நேராக சிஎம் இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ரு கிளியர் ஆகிடும். உங்களுக்கு எது தேவையோ அது கிடச்சிரும். அதனால் நீங்கள் குரு பகவானை பாருங்கள். அவருக்கு ஒரு அர்ச்சனை, அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி கொண்ட கடலை நவதானியங்களில் குருவுக்கென்று குரு கிரகத்திற்கு உண்டான தானியம் அது வந்து ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி 12 கொண்ட கடலை துணியை முடித்து அதை வந்து 2 தேங்காய், அதாவது ஒரு தேங்காய் உடைச்சா 2 பாதியாக வரும். அதை ரெண்டு துணி மூட்டையாக வச்சு அந்த மூட்டை முடிச்சு போடும்போதே 3 முடிச்சு போடுவோங்க. குருவோட எண்ணு 3 எண். எனக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், வருமானம் கிடைக்கணும், இந்த கடன் தொல்லைங்க தண்டெல்லாம் வாங்கி ரொம்ப அவமானமாக இருக்குது, அசிங்கப்பட்டுட்டேன், என் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, என் கணவன் பிரிஞ்சு போயிட்டார், டைவர்ஸில் இருக்குது, எனக்கு புதிய வாழ்க்கை திருமணம் ஆகணும், என்னென்ன உங்களுடைய குறைகளோ அதெல்லாம் சொல்லி, நோய் இருக்குங்க, எனக்கு ஆப்ரேஷன் சொல்கிற டாக்டர், ஆப்ரேஷன் பண்ணால் நான் தாங்குவேனான்னு தெரில, நீங்கள் தான் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி அந்த முடிச்சு போட்டு முடிச்ச நேராக நிற்க வச்சு தீபம் ஏற்றி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி பகவான் வாங்க, அவருக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிவிட்டு இனிப்பு பிரியர் தட்சிணாமூர்த்தி பகவான், அவருக்கு ஸ்வீட்டை வச்சு எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு அந்த ஸ்வீட்டை வச்சு வேண்டிட்டு பூஜை முடிஞ்சோன்னா எல்லாருக்கும் கொடுங்க. நல்ல இது பண்ணிட்டா மட்டும் வேலை ஆகுமானா கிடைக்காது. உங்களுடைய முயற்சி, உங்கள் உழைப்பு, உங்களை ஏமாற்ற வருவாங்க. அதை யாருக்காவது வந்து நீங்கள் லோன் வாங்கி கொடுத்துறாதீங்க, கையெழுத்து போட்டுறாதீங்க. தர்மம் தலை காக்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்துவிடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். தர்மம் செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச தர்மம். அடுத்தவங்க பார்க்குற மாதிரி புகழ் வரணும் அதெல்லாம் வேணாம். சைலண்ட்டாக அப்படியே ரோட்டில் போங்க. யார் ஏழையா கஷ்டமாக இருக்கல, என்னப்பா சாப்பிட்டியா இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடு, அவங்க பிடிச்ச உணவு வாங்கி கொடுங்க. அந்த தர்மம் உங்களை காப்பாற்றும். கர்ணனை வந்து கடவுளாலேயே அழிக்க முடியல. கிருஷ்ண பரமாத்மா நம்ம ஆத்மாலாம் போய் சேர்ற இடம் கிருஷ்ண பரமாத்மா.
அந்த பரமாத்மா அந்த கடவுளே வந்து எல்லாரும் அம்பு அடிக்கிறாங்க. அவர் எல்லாம் அம்பு வந்து குத்துதை தவிர எல்லாம் அவருக்கு அவர் செய்த தர்மங்கள்லாம் மாலையாக வந்து விழுது. அப்போ அர்ஜுனன் கேட்குறாரு, என்ன என்ன பரந்தாமா, என்ன இது, இது நான் விடுற அம்புலாம் வந்து எல்லாம் மாலையாக போகுது, அவர் உயிர் போலையன்னா. அப்புறமா வந்து கர்ணனே வந்து பிராமண வேஷத்தில் வந்து முதியோர் வேஷத்தில் வந்து அவர்கிட்ட கர்ணனுக்கு அந்த கர்ணனுக்கு அவருடைய இவர் தான் வந்திருக்கார் தெரியும். அப்போது நீ செஞ்ச தர்மம்லாம் தானமாக கொடுனப்புறம் தான் உயிர் போகும். அதனால் தர்மம் தலை காக்கும், அதை நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு சின்ன உதாரண சட்டம் சொல்லிடுறேன். எல்லாம் மகாபாரத போர் முடிஞ்சிருது, எல்லாம் வானத்துக்கு போய் சொர்க்கத்துக்கு போயிடுறாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. கர்ணனுக்கு மட்டும் பசி எடுக்குது. என்ன பரமாத்மா மாமா தான் எல்லாம், தாய் மாமன் தான். என்ன மாமா இந்த மாதிரி வந்து கிருஷ்ண பரமாத்மா கேட்குறாரு, எனக்கு பசி எடுக்குது, எனக்கு ஒன்றுமே, எல்லாரும் நல்லா இருக்காங்க, யாரும் சாப்பிடல, அவங்களுக்கு பசியே இல்லை, எனக்கு மட்டும் பசி எடுக்குதுன்னா. அப்போது சொல்கிறாரு, கர்ணா நீ வந்து பூலோகத்தில் கேட்குறவங்களாம் தங்கம் வைரம் உங்ககிட்ட இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து கொடுத்த, உயிரையே கொடுத்த, ஆனால் அன்னதானம் நீ போடலை, அன்னதானம் நீ போடலை. அதனால் வந்து உன் கையால் நீ போருக்கு போகும்போது ஒரு வயதான முதியோர் வந்து பசிக்குதுன்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த அவசரத்தில் நீ வந்து அதோ இந்த பாருங்க, அதோ அங்கே பாரு, அன்ன சத்திரங்குது, அந்த சத்திரத்துக்கு போனால் உங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க சாப்பிடுன்னு சொல்லி இந்த கையை காட்டுறார். அப்போது கிருஷ்ண பரமாத்மா வந்து நீ இந்த விரலை வச்சு இப்படி சூப்புனா அது வந்து பசி போயிடுவோன்னா, இவரும் கர்ணனும் வாயில் வச்சு அந்த விரலை வச்சு சூப்புறாரு, பசி போயிடுது. என்னன்னு கேட்கும்போது அந்த அந்த விளக்கத்தை கொடுக்குறார் கர்ணன், கிருஷ்ண பரமாத்மா. நீ தர்மம் வந்து இது பண்ணலை, நீ அன்னைக்கு காமிச்ச பார்த்தீங்களா அந்த விரலை அது போ, அதோ அங்கே இருக்குப்பா அன்னச்சத்திரம், அந்த அந்த காமிச்சத்துக்கு வந்து உனக்கு பசி ஆறுதுன்னா நீ சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுத்தா அது எவ்வளோ புண்ணியம் வரும். சார் நாங்களே கஷ்டப்படுறோம், நாங்கள் எப்படி சார் சாப்பிட்றோம்? உங்களால் முடிஞ்சு ஏதாவது சின்ன சின்ன தானம். ரோட்டில் பைரவர்லாம் போவாங்க, நாய்கள்லாம் நாய்க்குட்டிங்கெல்லாம் போவோம், அவங்களுக்கு காகத்துக்கு உங்களால் முடிஞ்ச வயசான முதியவர்களுக்கு எல்லாத்த விட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு சோறு போடுங்க. நிறையா பேர் சோறு போடுறதில்ல, நிறைய பேர் தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் அவங்க அப்பா அம்மாவை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டா என்னுடைய வணக்கங்களும் வந்தனங்களும். நிறைய பேர் வந்து சாப்பாடு போடுறது, எவ்வளோ பேர் அம்மா அப்பா வந்து எட்டி பார்க்குறதில்ல, பணம் கோடி கோடியாக வச்சுருக்காங்க. நான் பார்த்து என் கண் முன்னாலே நடக்குது. அதெல்லாம் நீ ஊருக்கெல்லாம் போயிட்டு அன்னதானம் பண்ணால் பிரயோஜனம் கிடையாது. அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், நம்மளை நம்பி வந்த மனைவியை கண்களை தான் பார்த்துக்கணும். கணவனை, அதாவது கணவனே கண் கண்ட தெய்வம் சொல்லி ஒரு படம்லாம் இருக்குது. அந்த காலத்தில் கணவனே கண் கண்ட தெய்வம்.
அடித்தாலும் பிடிச்சாலும் புருஷன். இந்த காலத்தில் அப்படி இல்லை, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருமணம் ஆகும் பொழுது மணமகள் புடவையும் மாப்பிள்ளையோட வேஷ்டியும் முடிச்சு போட்டு அக்னிகுண்டத்தை சுற்றி வருவாங்க. அப்போ கணவன் வந்து சத்தியம் பண்ணுவார், மனைவியும் சத்தியம் பண்ண, நான் என் உயிர் இருக்க வரைக்கும் என் மனைவியை கவசம் போல் காப்பேன்ற சத்தியம். அதனால தான் கணவன் வந்து கடைசி வரைக்கும் ஒரு மனைவிக்கு ஏதாவது ஒன்றா, ஒரு மனைவியை போய் தொடணும், ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னா கணவனை தாண்டி தான் வரணும். அன்பு யார்கிட்டையுமே இல்லை, அன்பை பகிர்ந்துக்கிறது இல்லை, கருத்து வேறுபாட்டில் கருத்து மோதல்கள் தான் அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு வாழ்க்கை இனிமேல் இருக்கிறவங்களும் சரி இல்லைனாலும் சரி. ஒரு வில்லன் நடிகர் இருக்கார், நான் அந்த யூடியூப்பில் இருக்கிறான் வந்து என்னுடைய ஸ்டேட்டஸில் வைக்கிறேன் பாருங்க. அவர் சொல்கிறாரு, நான் வந்து என் மனைவி தாங்க எனக்கு தெய்வன்றாரு. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், அட படத்தில் அவ்வளோ மோசமான வில்லனாக நடிப்பார் அவர், என் மனைவி தான் தெய்வம், எங்கள் அம்மாவுக்கு அப்புறமா அவர் தாங்க தெய்வம். எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுலாம் வருங்க, அது இருந்தால் தாங்க சந்தோஷம். ஆனால் அவங்க தான் நல்லா இருக்கணுங்க, அவங்க நல்லா தான் நல்லா இருப்பாங்கன்ட்டு. அது மாதிரி கணவனை மனைவி மதிக்க வேண்டும், மனைவியை கணவன் மதிக்க வேண்டும். இருவரும் சமம், ரெண்டு பேருமே வேற கிடையாது. மதிச்சா நல்லாயிருக்கும். இப்போ அதுக்குண்டான சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு. மனைவி கணவன் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வீர்கள், வேலை கிடைக்கும், என்ன கஷ்டம் இருந்தாலும் நீங்கும். நான் சொன்ன அந்த குரு பகவானை அதுக்குன்னு தொடர்ச்சியாக செய்யாதீங்க, உங்கள் முயற்சி தான் வெற்றி அடையும். கடவுளை ஒரு வாட்டி 5 நிமிஷம் 10 நிமிஷம் கும்பிடும் போதும். அது பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். துலா ராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. உங்கள் முயற்சிகள் மட்டும்தான் வெற்றி கொடுக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுனால, ஜோசியம் பார்க்குறதுனால அதெல்லாம் கிடையாது. ஜோசியம் வந்து ஒரு வழிகாட்டி மட்டும்தான். ஒரு குழந்தை தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து தவழ்ந்து அது பூமி தாயின் கல்லறைக்கு, அதாவது கருவறையிலிருந்து கல்லறைக்கு தவழ்ந்து ஊர்ந்து சென்று அந்த தாய் பூமி தாய்க்கு செல்லும் அந்த வருட காலங்களை ஓரளவுக்கு சொல்வது தான் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது சொல்வது தான் ஒவ்வொரு திசைகள் என்பது தான் அந்த ஜோதிடம். அந்த ஜோதிடத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு உங்கள் வேலையை உங்கள் முயற்சி பண்ணால் வெற்றி கிடைக்கும். யார் மனசையும் காயப்படுத்த நினைக்காதீங்க. காயப்படுத்த நினச்சிங்கன்னா திருப்பி வரும் காயம், நமக்கு தான் பாதிப்பு வரும். அதனால் காயப்படுத்தாதீங்க. அழகான வார்த்தைகள் மூலம் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம். துலா ராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் எல்லாமே நடக்க நானும் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வாழ்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.